தொடங்குகின்றேன். எனக்கு ஐயா பெரும்புலவர் நானா அவர்கள் கொடுத்த தலைப்பு தீட்டு. ஐயா முருகானந்தம் தீட்டு என்ற தலைப்பை எனக்கு கொடுத்திருக்கிறார். உங்களை கவனத்தை இருப்பதற்காகத்தான் உங்களை ஒரு உரை பார்த்தேன். தீட்டு. ஒளியில் பிறந்தது மொழி, மொழியின் தொடக்கம் சொல். சொல் சொல்லும் பொருள் மனித வாழ்க்கையை மதிப்பேற்றும். எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே என்பது தொல்காப்பியன் கூற்று. ஒரு குறிப்பிட்ட பொருள் இல்லாமல் ஒரு சொல் தோன்ற முடியாது. ஒரு எழுத்து தனித்து நின்று பொருள் கூறலாம், அல்லது சில பல எழுத்துக்களோடு இணைந்து நின்று பொருள் கூறலாம். பொருள் கூறினால்தான் அது சொல், இல்லை என்றால் அது எழுத்து சிதறல். வாழ்க்கை இயற்கையின் கொடை, அழகானது, வாழ வேண்டும். சமூக வாழ்க்கை என்பது கூட்டு வாழ்க்கை. சமூக வாழ்க்கை என்பது கூட்டு வாழ்க்கை. சக மனிதர்களோடு கலந்து வாழ வேண்டும். கருத்துக்களை பரிமாறி மொழி வாழ வேண்டும். அதற்கு மொழி முக்கியம். அதற்கு சொல் அடித்தளம். அதற்கு சொல் அடித்தளம். தமிழ்நாடு அரசின் சொற்குவியல் என்ற இணை அகராதியில் தமிழில் நாலேகால் லட்சம் சொற்கள் உள்ளது. இது ஆங்கில மொழியை விட அதிகமானது. அந்த பெரும் எண்ணிக்கை சொற்குவியலில் தீட்டு என்ற சொல் பல முனைகளில் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. விவசாய குடும்பம், பள்ளி பருவம். அம்மா சொன்னார்கள், காய்ந்து கொண்டிருக்கும் நெல்லை அள்ளி போய் ரைஸ் மில்லில் கொடுத்து அரைத்துக்கிட்டு வா தம்பி என்று. அந்த வேண்டுதலோடு அரிசியை ரொம்ப தீட்ட வேண்டாம், ரெண்டு தீட்டு தீட்டினால் போதும் என்றார்கள். அப்போது புரிந்து கொண்டேன் அது மெருகூட்டல் என்று. அன்று மாலையில் அப்பா சொன்னார், இந்த கத்தி மழுங்கி போய்விட்டது, இந்த கத்தி மழுங்கி போய்விட்டது, இதை எடுத்துக்கிட்டு போய் நம்ம ஐயனாரிடம் கொடுத்து தீட்டிக்கிட்டு வா என்று சொன்னார். அப்போது புரிந்தது அது கூர்மைப்படுத்துதல் என்று. மறுநாள் காலை பள்ளிக்கு சென்றபோது அறிவியல் ஆசிரியர் சொன்னார், வானவில்லை வண்ணங்களை தீட்டி காட்டுங்கள் என்று சொன்னார். அப்போது புரிந்து கொண்டேன் அது வரைதல் என்று. சரியாக வரையாதவர்களை கண்டிக்கும் முகமாக புத்தியை தீட்டு என்று ஆசிரியர் சொன்னார். அப்போது அது புரிந்து கொண்டேன் புத்தியை கூர்மைப்படுத்துதல் என்று. ஒரு நிலை வரை தீட்டு என்ற சொல் மெருகூட்டல், கூர்மைப்படுத்துதல், ஓவியம் வரைதல் என்ற நேர்மறை சிந்தனைகளோடு பொருத்திய பொருள் என்று உணர்ந்தேன்.
திருமணமாகி என் அக்காவிற்கு திருமணமாகி மூன்று ஆண்டுகள் கழித்து என் அக்காவிற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அது விழா கோலம். மூன்றாம் நாள் சர்க்கரை பொங்கல் வைத்து சாப்பிட்டு மகிழ்ந்த நேரம். என் தாயார் சொன்னார், ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் சர்க்கரை பொங்கல் போட்டு கொண்டு போய் இதை எதிர் வீட்டுக்கு இருக்கக்கூடிய இருளாய் அத்தையிடம் கொடுத்து வா என்றார்கள். இருளாய் அத்தை வீடு எதிர் வீடு, அங்கு கொண்டு கொடுத்து வா என்றார்கள். பெருமையோடு இருளாய் அத்தையிடம் சென்று, அத்தை அம்மா சர்க்கரை பொங்கலை கொடுக்க சொன்னார்கள் என்று கூறி சர்க்கரை பொங்கல் பாத்திரத்தை நீட்டினேன். வாங்க மறுத்துவிட்டு, மருமகனே கோச்சுக்கிறாதீங்க, உங்கள் வீடு தீட்டு வீடு, அங்கிருந்து வரும் எதையும் நாங்கள் சாப்பிடக்கூடாது, தொடக்கூடாது, எங்கள் சாமி கோவிச்சுக்கிறோம் என்று திருப்பி அனுப்பிவிட்டார்கள். பனிரெண்டு பதிமூணு வயது எனக்கு இருக்கும். புரியவில்லை. அம்மாவிடம் வந்து சொன்னேன், அம்மா நம்ம வீடு தீட்டு வீடாம், திருப்பி அனுப்பிவிட்டார்கள் என்று. இப்படி பேசிக்கொண்டிருக்கும் போது, அம்மா தாயே பசி ஏதாவது போடுங்க என்று ஒரு பெரியவர் வெளியில் நின்றார். அந்த பெரியவருக்கு அதை கொடுப்பா என்றார்கள் அம்மா. கொடுத்தேன். வெளியில் இருந்த பட்டியக்களில் அமர்ந்து சாப்பிட்டு விட்டு நல்லா இருப்பீங்க சாமி என்று கூறி சென்றார். அவருக்கு தீட்டு தெரியவில்லை, பசிதான் தெரிந்தது. அவருக்கு தீட்டு தெரியவில்லை, பசிதான் தெரிந்தது. இருளாய் அத்தைக்கு பசி தெரியவில்லை, பண்ணையார் பொண்டாட்டி, தீட்டுத்தான் தெரிந்தது. சர்க்கரை பொங்கல் சாப்பிட்டு நல்லா இருப்பீங்க சாமி என்று சொன்ன பெரியவர் எங்கே? தீட்டு வீட்டில் சாப்பிட்டா சாமி கோவிச்சு கொள்ளும் என்று சொன்ன இருளாய் அத்தை எங்கே? பிள்ளைக்கு பாலுள்ளா பிச்சையரின் தேசத்தில் கல்லுக்கு பால் ஊற்றும் கதை ஒழிதல் என்னாலோ? பிள்ளைக்கு பால் இல்லா பிச்சையரின் தேசத்தில் கல்லுக்கு பால் ஊற்றும் கதை ஒழிதல் என்னாலோ? அந்த கூட்டம் அது. மன தூய்மை மாசுவடிய தொடங்கிய பின் தீட்டை மனித வாழ்வியலில் எதிர்மறையாக பயன்படுத்த தொடங்கிவிட்டனர். பிறப்பு, பூ பெய்தல், திருமணம், பிறப்பு, இறப்பு இவையெல்லாம் இயற்கையின் அடிப்படை, இயற்கையின் அழகு. அதில் என்ன தீட்டு? மனிதன் மதங்களை கண்டுபிடித்தான். மனிதன் மதங்களை கண்டுபிடித்தான். மனிதனும் மதங்களும் சேர்ந்து கடவுளை கண்டுபிடித்தனர். மனிதன் மதம் கடவுள் கைகோர்த்து மனங்களை பிரித்தன, பங்கம் செய்தன, பாழ்படுத்தின. தீட்டு என்ற சொல்லை பிரிவினை கருவியாக பயன்படுத்தி கொண்டான். தொடங்கினான் மனிதன். மதங்களின் அரக்க குணம் கொண்டவர்களின் தான் கண்டுபிடிப்பு தான் தீட்டு. உலகிற்கே வாழ்வியலை சொல்லி தந்த முதற் பாவலன் வள்ளுவன் தனது திருக்குறளில் ஏறக்குறைய பதினாலாயிரம் வார்த்தைகளை பயன்படுத்தியவன் ஒரு இடத்தில் கூட தீட்டு என்ற வார்த்தையை பயன்படுத்தியதாக தெரியவில்லை. அவனுக்கு தெரிந்திருக்கிறது பிற்காலத்தில் பிற்போக்குவாதிகள் தீமையாகத்தான் இதை பயன்படுத்துவார்கள் என்று. தீயவை தீய பயத்தால் தீயவை, அது தீயினும் அஞ்சப்படும். பாம்பு தீண்டும், அது தீயவை.
பசி தீண்டும், அது தீயவை. ஆனால் பத்துன் மறி பவன பசி என்னும் தீப்பிணி தீண்டல் அரிது என்று வள்ளுவர் கூறுகிறார். பகிர்ந்து உண்டால் பசி என்ற தீப்பணி தீண்டாது. எனக்கு பத்து வயது இருக்கும். மேலூர் வடக்கே உள்ள மேலவளவு கிராமத்திற்கு மேற்கில் உள்ள கிராமம் சேக்கிப்பட்டி. அது என்னுடைய சின்னம்மாள், என் தாயாரின் தங்கை ஊர். பெரிய பண்ணையார், பெரிய வீடு, முன்புறத்தில் கூரையால் மேறப்பட்ட தாழ்வாரம், அதன் உட்பகுதியில் கொட்டாங்குச்சி என்று சொல்லக்கூடிய சிரட்டை அங்குமிங்குமாக சொருகி வைக்கப்பட்டிருக்கும். விடுமுறைக்கு செல்லும் போது கூரையில் சொருகி வைக்கப்பட்டிருந்த சிரட்டை எதற்கு என்ற கேள்வியை எனக்குள் எழுப்பியது. மறுநாள் காலை என் சின்னம்மா டீ குடிக்க அழைத்தார்கள். கூரை தாழ்வாரத்தில் அமர்ந்து கொண்டு அன்னபாக்கியம் டீ போட்டு வா என்றார்கள் அதிகார தோரணையுடன். நான் அருகில் போய் உட்கார்ந்து கொண்டிருந்தேன். எனக்கும் என் தம்பிக்கும் சில்வர் டம்ளரில் டீ கொடுத்தார்கள். மாட்டுக்கு தண்ணீர் காட்டிக் கொண்டிருந்த பண்ணை ஆட்களில் ஒருவர், டே பழனி, டீ வாங்கிட்டு போங்கடா என்று உச்ச சாயலில் கூப்பிட்டார்கள். பழனி, அம்மாவாசி, மண்டையன் ஆகியோர் வந்து கூரையில் சொருகியிருந்த சிரட்டையை எடுத்து கேள்விக்குறியாய் குனிந்து பணிந்து வந்து டீயை சிரட்டையில் வாங்கி கொண்டு மாடுகளோடு மாடுகளாய் குத்த வைத்து உட்கார்ந்து டீ குடித்தனர். நாவினிப்பட்டி கிராமத்தில் எங்கள் வீட்டில் அந்த பழக்கம் இல்லை. என் தகப்பனார், என் ஐயா ஆகியோர் பண்ணை ஆட்களை சமமாக நடத்துவார்கள். அதனால் அங்கு நடந்தது எனக்கு ஆச்சரியமாக தெரிந்தது. பத்து பன்னிரண்டு வயதில் அந்த நிகழ்வு பல கேள்விகளை என் மனதிற்குள் எழுப்பியது. அந்த தீண்டாமை தீட்டு மேலவளவு ஜாதி கொடுமை கொலைகளாக தொடர்ந்தது. இன்றும் குதி இன்றும் இது இந்திய குடியரசு தலைவிக்கும் அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. இன்றும் இந்திய குடியரசு தலைமைக்கு அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்று சொன்ன வள்ளுவனின் சிந்தனை வலு வலுவிழந்து போய்விட்டதோ, சிதைந்து போய்விட்டதோ என்ற கேள்விக்குறி எழுகிறது. உழைப்பாளி கல்லை வடித்து சிற்பமாக்கி கடவுளை செய்கிறான். அது கோயிலுக்குள் போனவுடன் செய்தவனுக்கு அனுமதி மறுக்கப்படுகிறது. இதுதான் தீட்டின் உச்சபட்ச வன்முறை. உழுதவன், உழைத்தவன், ஓழாய் தேய்ந்தவன் அவனுக்கு உணவில்லை என்பதைப் போல். இதற்கு ஒரு சமூக போராட்டம். அந்த அறப்போராட்டத்தின் அன்றை வெட்டி ஆலய பிரவேசம் ஜூலை எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது. ஆலய பிரவேசத்தை முன்னெடுத்து வைத்தியவர் வைத்தியநாத ஐயர், தும்பப்பட்டி கக்கன், ஆலம்பட்டி முருகானந்தம், மதிச்சியம் சின்னையா, விரட்டியாபத்து விராட்டிப்பத்து பூவலிங்க மூத்து, விருதுநகர் சண்முக நாடார் ஆகியோர் இன்றும் வணக்கத்துக்குரியவர்கள். அந்த வெற்றி எல்லாம் பெரியதாய் நிலைத்திருக்கவில்லை, சமூக மாற்றத்தை கொண்டு வரவில்லை. அண்ணல் அம்பேத்கர், தந்தை பெரியார் இவர்களின் பெரிய முயற்சியெல்லாம் ஓரளவு பயன் தரவில்லை. ஓரளவு பயன் தந்திருந்தாலும் அது நிறைவாக இல்லை, முழுமையாக இல்லை. உண்மையிலே இந்த சமூகத்தில் நிலவி வரும் தீட்டு கல்லாமை, அறியாமை, அன்பு இல்லாமை, அருள் உடையாமை, கொடுங்கோன்மை, பேதமை, நாணம் கொள்ளாமை, கயமை, இவற்றையெல்லாம் தீயிட்டு கொளுத்த வேண்டும். தீட்டு தீண்டாமை பேசுகிறவன் தீட்டு தீண்டாமை பேசுகிறவன் அம்மணமாகத்தான் தெரிய வேண்டும். பருத்தி விதை விதைப்பவன் ஒருவன், பஞ்சை எடுப்பவன் ஒருவன், அதை நூலாக நூற்பவன் ஒருவன், அதை துணியாக நெய்பவன் ஒருவன், அதை ஆடையாக தைப்பவன் ஒருவன். பின்புதான் தீட்டு பேசுகிறவன் மானம் மறைக்க உடுத்த முடியும். தீயை தீயிட்டு கொளுத்துவோம், தீட்டை தீயிட்டு கொளுத்துவோம். அது தீயவை, சமூக முன்னேற்றத்திற்கும் மானுட நேயத்திற்கும் தீங்கானவை. மானுடம் போற்றோம். நன்றி, வணக்கம்.